காசு கொடுத்து வாங்க வேண்டாம், இந்த கீரை வந்து ஃப்ரீயாக தான் கிடைக்கும். என் வீட்டுக்கு வெளியே முளைக்கக்கூடிய அந்த மணத்தக்காளி கீரையை நான் என்ன பண்ணுறேன்னா, அதை பிடுங்கி என் வீட்டுக்குள்ளே வந்து நடப்பாருங்க. இதை பாருங்கள், ரொம்ப சின்ன இடம்தான். இந்த சின்ன இடத்துல வந்து இந்த மணத்தக்காளி கீரையை வந்து நான் நடுறேன். ஏன்னா வெளியே இருந்தேன்னா கீரை வந்து யாரும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க, அது வேஸ்ட்டு தான் போகும். மணத்தக்காளி கீரை வயிற்றுக்கு வந்து அவ்வளோ நல்லதுன்னு நம் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கீரை செடி நடுறத்துக்கு கூட நம்ம நேரம் காலம் பார்க்கணும். என்னடா கீரை செடி நடுறத்துக்கு கூட நேரம் காலம் பார்க்கணும்னு சொல்லுவீங்களே? ஆமாங்க. ஒரு சிலர்லாம் வந்து அந்த கீரையை வந்து காலையிலையும் நடுவாங்க, சிலர் வந்து மதியம் நடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் காலையிலையோ இல்லை மதியமோ அந்த கீரை விதையை நடும்போது நல்ல வெயில் படுற மாதிரி தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து நடுவீங்க. வெயில் படுற மாதிரி தான் நடணும், கரெக்டு தான். இருந்தாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நடும்போது ஈவினிங் டைமில் நடுங்க. அதாவது ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு மேலே நடுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் காலையில் நட்டிங்களன்னா அது காயிற வெயிலுக்கு அந்த செடிங்க எல்லாமே அப்பயே வந்து உறங்கி போயிடும். ஒரு பத்து செடி நட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு செடி பிழைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதே நீ ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே நடும்போது என்ன ஆகும்னா, பொழுது போகும். பொழுது போனோன்னே அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த பனி பெய்யும். அந்த பனி ஈரப்பதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அந்த செடி இருக்கும். இந்த மணத்தக்காளி கீரை எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. மருந்தே அடிக்காமல் இயற்கையாக வளரக்கூடிய கீரைங்க.